ஹாய் குட்டீஸ், பாடல் பார்க்கலாமா? அமைப்புகளை அறிவேன். ஏலேலோ ஐலசா ஏலேலோ, ஏலேலோ ஐலசா ஏலேலோ, வலை வீசி மீன் பிடிப்போம் ஏலேலோ, பல வண்ண வண்ண மீன் பிடிப்போம் ஏலேலோ. வலை வீசி மீன் பிடிப்போம் ஏலேலோ, பல வண்ண வண்ண மீன் பிடிப்போம் ஏலேலோ. ஏலேலோ ஐலசா ஏலேலோ, ஏலேலோ ஐலசா ஏலேலோ. சிவப்பு மஞ்சள் கருப்பு வெள்ளை ஏலேலோ, பல வண்ண வண்ண மீன் பிடிப்போம் ஏலேலோ. சிவப்பு மஞ்சள் கருப்பு வெள்ளை ஏலேலோ, பல வண்ண வண்ண மீன் பிடிப்போம் ஏலேலோ. ஏலேலோ ஐலசா ஏலேலோ, ஏலேலோ ஐலசா ஏலேலோ. கெளுத்தி கெண்டை ஐலை சுறா ஏலேலோ, பல வகை வகையாய் மீன் பிடிப்போம் ஏலேலோ. கெளுத்தி கெண்டை ஐலை சுறா ஏலேலோ, பல வகை வகையாய் மீன் பிடிப்போம் ஏலேலோ. ஏலேலோ ஐலசா ஏலேலோ, ஏலேலோ ஐலசா ஏலேலோ.